ஹரி ஓம். ரிஷபம் ராசி ஜூலை மாத ராசி பலன்கள். உயர் பதவியில் உள்ளவர்களினுடைய நட்பு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். உற்சாகமுடன் இருப்பீர்கள். தொட்டதெல்லாம் வெற்றியாகும் நேரம் இது. புதிய முயற்சிகள் மிக்க பலன் கொடுக்கும். படைப்பாளிகளின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிலும் நிதானம் காப்பது மற்றும் யோசித்து செயல்படுவது நன்மை பயக்கும். திங்கட்கிழமை தோறும் விநாயகருடைய கோயிலுக்கு சென்று விநாயகரை பயபக்தியுடன் வழிபட்டு வர நன்மை உண்டாகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.